இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا ليتني كنت ترابا. وقال أيضا لعلي أعمل صالحا فيما تركت. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم إذا قامت الساعة وبيد أحدكم غريسة فليغرسها أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர பெருமக்களே, சுமார் இரண்டு மாதங்களாக நம்ம துவா செய்து வந்த யா அல்லாஹ் ரமதான் எங்களுக்கு அடையச் செய்வாயாக என்று கேட்ட அந்த ரமதானுடைய நெருக்கத்திலே இருக்கிறோம். இன்னும் சில தினங்களிலே ரமதான் நம்மை அடைய இருக்கின்றது. இந்த நேரத்திலே ரமதான் சம்பந்தமான சில தெளிவுகளை ரமலானை அல்லாஹ் நமக்கு எப்படி வழங்கியிருக்கிறான் என்பது பற்றிய ஒரு சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய உரையின் மூலமாக உங்களுடைய சிந்தனைகளுக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறேன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரமலான் கடந்த வாரம் நான் பதிவு செய்தேன். ரமலானை அல்லாஹ் நமக்கு வழங்கியதே நமக்கும் ரப்புக்கும் மத்தியிலே உண்டான ஒரு நெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். அதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதற்காக வேண்டிதான் ரமலானிலே சில ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறான். எந்தெந்த காரணிகள் எல்லாம் ரப்பை விட்டும் நம்மை தூரமாக்குமோ அதையெல்லாம் அல்லாஹு தாலா ரமலானிலே ரமலானிலே அடைத்து வைக்கிறான் என்ற இந்த செய்தி நமக்கு சொல்லுகின்ற மிக முக்கியமான தகவல். அல்லாஹ்வே நேசிக்கிறான். ரமலானின் மூலமாக நாம் ரப்பை நெருங்க வேண்டும் என்பதாக. எனவே தான் இறை நெருக்கம் ஒரு மூமினுக்கு எவ்வளவு அவசியமானது என்பது பற்றிய சில தகவல்களை கடந்த வாரங்களிலே பார்த்தோம். அல்லாஹு தாலா வருகின்ற ரமலானை சலாமத்தாக அடைகின்ற தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தர வேண்டும். ரமலான் நம்மிடத்தில் எந்த எதிர்பார்ப்போடு வருகிறதோ அந்த எதிர்பார்ப்பை முழுமையாக பரிபூரணப்படுத்துகின்ற தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தர வேண்டும். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரமலான் ஒரு நல்ல வாய்ப்பு. ரமலான் ஒரு நல்ல வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரமலானை அடைந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ரமலான் அருமையான சகோதர பெருமக்களே, இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடந்த வருடம் நம்மோடு இருந்த எத்தனையோ நபர்கள் இந்த ரமலானில் நம்மிடத்தில் இல்லை. அல்லாஹு தாலா இந்த ரமலானை அடைகின்ற அளவிற்கு நமக்கு அவகாசம் வழங்கி இருக்கிறான் என்றால் அந்த அவகாசத்தை, அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்துபவன் தான் அறிவாளி. நம்ம அந்த அறிவாளிகளுடைய கூட்டத்தில் வர வேண்டும். அல்லாஹு தாலா திருமறையில சில வசனங்களில இப்படி பேசுவான். யா லைதனி குன்து துராபா. நாளை மறுமை நாளிலே காஃபிர்கள் அல்லாஹு தாலாவிடத்துல கை சேதப்பட்டு நிற்கின்ற நேரத்தில் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை, யா லைதனி குன்து துராபா, நான் இந்த மண்ணாக ஆகியிருக்க வேண்டாமா, நான் இந்த மண்ணோடு மண்ணாக ஆகியிருக்க வேண்டாமா, என்னுடைய காலத்தை நாசமாக்கி விட்டேன், இப்பொழுது அதற்கான தண்டனை எதிர்பார்த்திருக்கிறேன். மண்ணோடு மண்ணாக ஆகியிருந்தால் எனக்கு தண்டனைகள் இல்லாமல் போயிருக்குமே, நான் இந்த மண்ணாக ஆகியிருக்க வேண்டாமா என்பதாக கை சேதப்படுவார்கள் என்பதாக திருமறையில சொல்லி காட்டுவார். இன்னும் சில இடங்களிலே வாய்ப்புகளை தவற விட்டவர்கள் சொல்வார்கள், அல்லி அமலு சாலிஹா ஃபீமா தரக்து, நான் வாழ்க்கையில எந்தெந்த அமல்களை எல்லாம் விட்டேனோ, எனக்கு வாய்ப்புகள் கிடைத்தும் அந்த வாய்ப்புகளை தவற விட்டேனோ, அந்த அமல்களை நான் செய்திருக்க வேண்டுமே என்பதாக கை செய்தப்படுவார்கள். கல்லா, அல்லாஹ் சொல்கிறான், அது ஒருபோதும் கிடையாது. ஒரு வாய்ப்பு மீண்டும் வழங்கப்பட மாட்டாது. சில பேர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ் என்னை திரும்ப உலகிற்கு அனுப்பு, இதுவரை நான் எப்படி வாழ்ந்தேன் அப்படி வாழ மாட்டேன், இனி நீ எப்படி வாழ சொல்கிறாய் அப்படி வாழ்வேன், என்னை திரும்ப உலகத்துக்கு அனுப்பு என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வான், அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, உனக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் முடிந்து விட்டது, இனி அந்த சந்தர்ப்பங்கள் மீண்டும் வழங்கப்பட மாட்டாது, உன்னுடைய சந்தர்ப்பத்தை நீ வீணடித்து விட்டாய் என்பதாக அல்லாஹு தாலா பதில் அளிப்பான் என்று திருமறையில சொல்லி காட்டுகிறான். இந்த சம்பவங்கள் எல்லாம் ஏற்கனவே முடியல, இனிமே நடக்க போகுது. இந்த புலம்புகின்ற காஃபிர்கள் கை செய்தப்படுகின்ற இறைவனுடைய இறைவன் வழங்கிய வாய்ப்புகளை தவற விட்டவர்கள் புலம்புகின்ற இந்த புலம்பல்களை எல்லாம் அல்லாஹு தாலா திருமறையில சொல்லி காட்டுகிறானே, இது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்தது இல்லை, இனி ஒரு காலத்துல நடக்கும். அல்லாஹு தாலா இதையெல்லாம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி நம்ம நமக்கு சொல்லுவதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன வலியுறுத்துகிறான், அறிவுறுத்துகிறான் என்றால், இந்த பட்டியல நீ ஆகிடாத இல்லையா? சிலர் புலம்புவார்கள் இல்லையா, நான் ஒரு மண்ணாக ஆகியிருக்க வேண்டாமா, நான் நான் விடுபட்ட காரியங்களை எல்லாம் வாய்ப்புகளை நான் பயன்படுத்தி இருக்க வேண்டாமா, யாலைத்த யாலைத்தனி கத்தம் துலி ஹயாதி யாலைத்தனி லமத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, இந்த ஷைத்தானை நான் என்னுடைய நண்பனாக ஆக்கி நண்பனாக நண்பனாக ஆக்காமல் இருக்க வேண்டுமே என்றெல்லாம் புலம்புவார்களே, அந்த புலம்புபவர்களுடைய பட்டியலிலே நீங்கள் ஆகிவிடக்கூடாது. துன்யா உனக்கு வழங்கப்பட்ட நல்ல வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் ரமலான் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. ரமலானை நாம் வீணடித்து விட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்மை விட மிகப்பெரிய நஷ்டவாளிகள் யாரும் இல்லை இல்லையா? நஷ்டவாளிகள் வெளியில சென்று தேட வேண்டுமல்ல, எப்படி இருந்தாலும் ரமலான் கழிந்து விடும் இல்லையா? ரமலான் எப்படி இருந்தாலும் கழிந்து விடும். எப்படி வேண்டுமானாலும் கழிவதற்காக ரமலான் அல்லாஹ் நமக்கு வழங்கவில்லை. ரமலானை பயனுள்ளதாக நாம் ஆக்க வேண்டும். கடந்த ஜும்மாவிலே நான் சொன்னது போன்று இறைவனுக்கும் எனக்கும் மத்தியில் உண்டான நெருக்கத்தை அதிகப்படுத்துகின்ற இடத்துல இந்த ரமலான் எனக்கு இருக்க வேண்டும். கண்ணியமான சகோதர பெருமக்களே, சஹாபாக்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். மார்க்கம் என்று வரு வந்த பொழுது அவர்கள் அந்த வாய்ப்பை எந்த இடத்திலும் தவறு விட்டது கிடையாது. சஹாபாக்களுக்கும் இன்னைக்கு நமக்கும் மிகப்பெரிய வித்தியாசமே அதுதான். சஹாபாக்கள் மார்க்கம் என்று வந்துவிட்டால், மறுமை என்று வந்துவிட்டால் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினார்கள். ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹை பொருந்தி கொண்டார்கள் என்ற பட்டியலில் அவர்கள் இடம்பெற்றார்கள். இன்றைக்கு மார்க்கம் என்றால் எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கிறோம். துன்யா என்று வரும்பொழுது துன்யாவில காட்டுகின்ற அக்கறை, ஒரு வாய்ப்பு, நாளைக்கு ஒரு வியாபாரம், இந்த பார்ட்டியை சந்திச்சா இந்த வியாபாரம் முடிஞ்சா ஹார்ட் பேமெண்ட் உடனே ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கும் என்றால் ஒன்பது மணிக்கு சந்திக்கின்ற பார்ட்டி எட்டு மணிக்கெல்லாம் சந்திக்கிறோம். ஐம்பதாயிரம் வரைக்கும் வேணாம், ஒரு ஐயாயிரம் கிடைக்கும் என்று இருந்தாலும் அந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்ற விஷயத்துல காட்டுகின்ற கவனத்தை மார்க்கம் சார்ந்த விஷயங்களிலே எந்த அளவுக்கு காட்டியிருக்கிறோம்.
சஹாபாக்களுக்கு நமக்கு மத்தியில் உண்டான மிகப்பெரிய வித்தியாசம் இதுதான். ஒரு மிகப்பெரிய இடைவெளி என்று சொல்லலாம். சஹாபாக்களுக்கு நமக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய இடைவெளி சொல்லலாம். அவர்கள் மார்க்கம் என்றால் அந்த வாய்ப்புகளை தவற விடல. இன்னைக்கு நாம துன்யா என்றால் அந்த வாய்ப்புகளை தவற விடுவதில்லை. அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு முறை பெருமானாருடைய சபை வலதுபுறத்தில் இடம் காலியாக இருக்கிறது. இப்னு அப்பாஸ் என்ற ஒரு சஹாபி எட்டு வயது நிரம்பல வேகமாக வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வலதுபுறத்தில் அமர்ந்து விட்டார். அந்த இடம் வழக்கமாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்கின்ற இடம். அவருக்கு நல்லா தெரியும் ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்தில் அபூபக்கர் தான் அமருவார் என்று. அபூபக்கர் வருவார், அந்த இடத்துல அமருவார் என்று இப்னு அப்பாஸுக்கு தெரியும். ஆனாலும் அந்த சஹாபி, சிறு வயது சஹாபி, வேகமாக ரசூலுல்லாஹ்க்கு வலதுபுறத்தில் வந்து அமர்ந்து விட்டார். வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய இடத்துல ஒரு சிறு பையன் அமர்ந்திருக்கிறான் என்பதை விளங்கி கொண்டு இடது பக்கத்தில் போய் உட்கார்ந்துட்டார். ரசூலுல்லாஹ் அந்த பையன் எழுப்பவும் இல்லை. இது அபூபக்கருடைய இடம்பா, இது அபூபக்கருடைய இடம், கொஞ்சம் இடம் மாறி உட்காரலாம் சொல்லலை. அருமையான சகோதர பெருமக்களே, நிறைய படிப்பினைகள் இந்த சம்பவத்தில் இருக்கு. இன்னைக்கு பள்ளியில தாமதமாக வந்துவிட்டு சிறு பிள்ளைகளை விரட்டி கொண்டிருக்கிறோம் இல்லையா? பள்ளியிற்கு தாமதமாக வருவோம், நமக்கு நமக்கான இடம் நமக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அந்த இடத்துல சிறு பிள்ளைகள் அமர்ந்தால் விரட்டுகிறோம். எட்டு வயது நிரம்பாத சிறுவனை ரசூலுல்லாஹ் விரட்டல. யார் உட்கார்ற இடம்? அபூபக்கர் உட்காருகின்ற இடம். அவர் ஏன் உட்கார்ந்தாங்க என்பது காரணம் பின்னாடி வருகிறது. பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவு வந்தாலும் சாப்பிட்டு வலது புறத்தில் கொடுக்கிறது ரசூலுல்லாஹுடைய வழமை. எந்த உணவு வந்தாலும் சபைக்கு தான் சாப்பிட்டு பிறகு வலது வலது கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த நபர்களுக்கு வரும். ரசூலுல்லாஹிற்கு பால் வந்தது, ரசூலுல்லாஹ் குடித்தார்கள். குடித்து விட்டு அந்த சிறுவனிடத்தில் அனுமதி கேட்டார்கள். அப்பா, நீ சின்ன பையனா இருக்கிற, வளமையா இந்த இடத்துல அபூபக்கர் தான் உட்காருவார், நீ அனுமதி கொடுத்தா. ரசூலுல்லாஹ் அந்த பையன் அனுமதி கேட்கணுன்ற கட்டாயம் இல்லை. எட்டு வயசு பையன், நான் முன்னாடியே சொன்னேன், நீ எந்திரினே எந்திரிச்சு பையன், அந்த பையன் எந்திரிச்சு தான் ஆகணும். ஆனால் எழுப்பலை. இந்த இடத்துல அனுமதி கேட்டு அபூபக்கர்கிட்ட கொடுக்கணும் என்று இல்லை, ஆனாலும் அனுமதி கேட்கிறாங்க. இந்த இந்த பாலை நான் அபூபக்கருக்கு கொடுக்கட்டுமா, அதற்கு பிறகு நீ குடிக்கிறியான்ட்டு. அந்த பையன் சொன்ன பதில், யா ரசூலுல்லாஹ், அபூபக்கருக்கு போட்டியாக நான் இந்த இடத்துல உட்காரல, இந்த இடத்துல அபூபக்கருக்கு போட்டியாக நான் வரணும்னு உட்காரல, எனக்கு தெரியும் அபூபக்கருடைய அந்தஸ்து என்னன்ட்டு. நான் வந்த ஒரே காரணம், இந்த இடம் காலியானது நான் உட்கார்ந்த ஒரே காரணம், நீங்கள் குடித்த அந்த எச்சிலை முதல்ல நான் சாப்பிடணும். ஒவ்வொரு முறையுமே நீங்கள் குடித்த அந்த எச்சிலில அபூபக்கர் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த சஹாபாக்கள் சாப்பிடுகிறார்கள். நான் முடிவு செய்து விட்டேன், இந்த முறை இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது, உங்களுக்கு பிறகு அந்த பாத்திரத்தில் நான் வாய் வைக்க வேண்டும், ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், இந்த வாய்ப்பை நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். அதனால் அபூபக்கருக்கு போட்டி என்று விளங்கிக் கொள்ளாதீர்கள். ரசூலுல்லாஹ் விளங்கிக்கிட்டாங்க, இந்த பையன் பாலுக்கு வரல, என்னுடைய பரக்கத்தை அடைய வேண்டும் என்று வந்திருக்கிறான். அருமையான சகோதர பெருமக்களே, அவருக்காண்டி ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அல்லிம் அல்லிமில் குர்ஆன ஹாதல் குலாம், இந்த சிறுவனுக்கு உன்னுடைய குர்ஆனுடைய கல்வி ஞானத்தை வழங்குவாயாக என்று துஆ செய்தார்கள். இன்றைக்கு இன்றைக்கு அவருக்கான பெயர் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவர் ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சாதாரணமான ஒரு சஹாபி அல்ல, குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவர், ரசூலுல்லாஹ்வால் துஆ செய்யப்பட்ட நபர். நான்கு அப்துல்லாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தவிர்க்க முடியாத அப்துல்லாக்கள். அதுல ஒன்று ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, நான் தான் சொன்னேன், சஹாபாக்களுக்கு நமக்கு மத்தியில் உண்டான மிகப்பெரிய வித்தியாசம் என்னவென்றால், மறுமை என்றால் அதுல அந்த வாய்ப்புகளை விடுவதில்லை, கொஞ்சம் கூட யோசிக்க கூட இல்லை. விடலாமா வேலாமா என்ற யோசனை கூட அவர்களுக்கு ஏற்பட்டதில்லை. மறுமையுடைய வெற்றியை லட்சியமாக கண்டு செயல்பட்டார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இது சம்பந்தமாக நிறைய செய்திகள் சொல்லலாம். நான் கடந்த ஹஜ்ஜுடைய பதிவு செய்வதற்காக வேண்டி ஹஜ்ஜு ஹஜ்ஜு கமிட்டியில் வெப்சைட்ல பேர் வரும்பொழுது நான் இந்த இந்த செய்தி பேசிய ஞாபகம் இருக்கிறது, இந்த ஹதீஸை சொன்ன ஞாபகம் இருக்கிறது. ஹஜ்ஜை விரைவுபடுத்துங்கள். இஸ்லாம் எல்லா இடங்களிலுமே அவசரத்தை தடுத்தது, அவசரத்தை எதிர்த்தது. அவசரம் ஷைத்தானுடைய பண்பு என்று பேசிய ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு இடத்துல அவசரத்தைப்படுத்துகிறார்கள். மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யத அஜ்ஜல், யார் ஹஜ்ஜை விரும்புவாரோ, ஹஜ்ஜு செய்யணும் முடிவு செய்துட்டா உடனே செஞ்சிட வேண்டியதுதான். ஹஜ்ஜுக்கான வயசு வயது வந்து விட்டது, ஹஜ்ஜுக்கான ஆரோக்கியம் இருக்கிறது, ஹஜ்ஜுக்கான வசதி வாய்ப்பு வந்து விட்டது என்றால் உடனே அவர் ஹஜ்ஜு செய்து விட வேண்டும். எப்போ என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருக்கு எப்போ வேணா நோய் வரலாம், இல்லை வேற வேற ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அல்லது போக முடியாத அளவுக்கு வேற ஏதாவது தேவைகள் வந்து விடலாம். எனவே ஹஜ்ஜை அவசரப்படுத்துங்கள் என்பதாக பெருமானார் சொன்னதற்கான காரணம், எப்போ அந்த வாய்ப்பு தவறுவிடும் தெரியாது. இங்க யாரும் அல்லாஹு தாலாவிடத்துல பத்திரம் எழுதி வரல, எனக்கு எண்பது வயசு வரைக்கும் நான் இருப்பேன், ஐம்பத்தஞ்சு வயசுல என்னுடைய எல்லா கடமைகளும் முடிஞ்சிடும், ஐம்பத்தஞ்சுக்கு பிறகு எண்பது வரைக்கும் நான் ஆரோக்கியமாக இருப்பேன், அந்த நேரத்தில் எனக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும், அந்த காலகட்டத்தில் அந்த இருபத்தஞ்சு வருஷம் அந்த காலகட்டத்தில் நான் ஹஜ்ஜு செய்து கொள்வேன் என்பதாக யாரும் அல்லாஹு தாலாவிடத்துல பத்திரம் எழுதி வரல. நமக்கு தெரியாது நமக்கு என்ன, நம்முடைய மரணம் எப்பொழுது வரும், நம்முடைய உடல் நோய் எப்பொழுது வரும் நமக்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹஜ்ஜை முடிவு செய்து விட்டால் உடனே ஹஜ்ஜு செய்யுங்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இது மாதிரி நிறைய சந்தர்ப்பங்கள் பெருமானார் வாய்ப்புகளை பயன்படுத்துகின்ற விஷயத்துல ரொம்ப தீவிரம் காட்டி இருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த செய்தியில ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வராங்க நமக்கு புரியல, ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இதா காமத்தி ஸா, கியாமத் வந்துருச்சு. இதா காமத்தி ஸா, கியாமத் வந்துருச்சு, இன்னும் உலகம் அழிய போகிறது. ஒபி அஹத் ஒபி எதி அஹதிக்கும் கரீசா, உங்களுடைய கையில ஒரு செடி இருக்கு. கரீசா என்றால் நட்டு வைக்கின்ற அளவிற்கான ஒரு செடி. கியாமத் வந்துருச்சு, பூமி அழிய போகிறது, பூமியில் உண்டான எல்லா வஸ்துக்களும் அழிய போகிறது, உங்க கையில ஒரு செடி இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல் யக்ரிஸ்ஹா, உடனே அதை நட்டு வைன்னு சொன்னாங்க. யக்ரிஸ் என்றால் மண்ணை தோண்டி புதைச்சு மண்ணை மூடி வைக்கிறது. அருமையான சகோதர பெருமக்களே, கியாமத்துடைய உலகம் அழிய போகிறது. இப்ப இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சாதாரணமா என்ன சொல்லியிருக்கணும்? உடனே சஜிதால விழுங்க, உலகம் அழிய போகுது, சஜிதால நீங்க மரணிங்க, உலகம் அழியிற நேரத்தில் நீங்க சஜிதால இருக்கணும், அல்லது பாவ மன்னிப்பு கோருங்க, தஸ்பீகாச்சங்க, ஏதாவது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாம். பெருமானார் சொன்னாங்க, உங்களுடைய கையில் இருக்கின்ற அந்த செடியை நட்டு வையுங்கள் என்று சொன்னார்கள். நமக்கு ஒரு கேள்வி எழணும், இந்த செடியை நட்டு என்ன ஆக போகுது? உலகமே அழிய போகிறது. அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது மலைகள் எல்லாம் சுக்கு நூறாகிவிடும்னு சொல்றான். இதான் ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, இந்த பூமி என்ன நிலைக்கு வரும்ன்றத அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி காட்டுகிறான். எந்த நிலத்திற்காக வேண்டி நம்ம பாடுபட்டு கொண்டிருக்கிறோமோ, எந்த நிலத்திற்காக வேண்டிய சொந்த பந்தங்களை சகோதர சகோதரிகளை பகைத்து கொண்டிருக்கிறோமோ, அந்த பூமி என்ன பாடுபடும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த இடத்துல அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது, மலைகளை பற்றி சொல்லும் பொழுது, இந்த பூமி பூமி அசையாமல் பாதுகாக்கின்ற இந்த மலைகள் எல்லாம் இந்த மலைகள் எல்லாம் தூசுகளாக மாறிவிடும் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த நேரத்தில் நம்ம வைக்கின்ற செடி என்ன ஆக போகிறது? அந்த செடி வளர்ந்து அதற்கு பிறகு இன்னும் சில காலங்கள் உல உலகத்துல உயிர் ம மக்கள் வாழ்ந்து, அல்லது மக்கள் வாழலை, மக்கள்லாம் அழிஞ்சு அழிஞ்சு போயிட்டாங்க, ஏதோ பறவைகள் ஆடு மாடு பிராணிகள் இருக்கிறது, அது அந்த மரத்தின் மூலமாக பயன் பெற்றால் பரவாயில்லை. இந்த பூமி அழிய போகிறது, நான் வைக்கின்ற செடியும் அழிய போகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய கையில செடி இருக்கிறது, கியாமத் வந்துவிட்டது என்று தெரிந்தால் உடனே அந்த செடியை நட்டுவை என்று சொன்னாங்க. இதன் மூலமாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வராங்க நமக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா ஒரே ஒரு செய்தி நல்லா தெரியுது, எப்போ எந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதான் இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் தான் சொல்ல வராங்க. அல்லாஹ் நாடினா அதற்கு கூலி கொடுக்க முடியும், அல்லாஹ்வால முடியாதெல்லாம் இல்லை. யாரும் போய் கேட்க முடியாது, யா அல்லாஹ் இவன் செடி வச்ச அன்னைக்கே நாடு உலகம் அழிஞ்சிருச்சு, இப்ப எப்படி நீ அவனுக்கு கூலி கொடுத்த? அந்த கேள்வியில அல்லாஹ் தஆலா இடத்துல கேட்க முடியாது. அல்லாஹ் விரும்பினா என்ன கூலி வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அந்த மரம் வளர்ந்து அந்த மரத்திலே பலர் பயன் பெற்றால் என்னென்ன கூலிகளை வழங்க முடியுமோ அந்த கூலிகளை அல்லாஹ் நட்டு அந்த நபருக்கு கொடுக்க முடியும். இது அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்டது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, பெருமானார் இந்த இடத்துல சொல்லுகின்ற செய்தி ஒன்றுதான், வாய்ப்புகள் எப்பொழுது கிடைத்தாலும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது. பெருமானாருடைய பிரபல்யமான ஒரு செய்தி நமக்கு தெரியும். பெருமானார் ஒரு கிராமத்துக்கு செல்வார்கள். பெருமானார் ஒரு கிராமத்துக்கு செல்வார்கள். அங்கு கடுமையான தாகம் ஏற்படுகின்ற நேரத்தில் ஒரு மனிதர் தன்னுடைய ஆட்டிலிருந்து பாலை கறந்து ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மதீனாவிற்கு வந்தால் என்னை சந்தியுங்கள், உங்களை நான் கண்ணியப்படுத்துகிறேன், எனக்கு செய்த உபகாரத்துக்கு பிரதிபகாரம் செய்கிறேன் என்பதாக பெருமானார் சொல்வார்கள். ஹுனைனுடைய யுத்தக்களம் அந்த நடந்த ஆண்டு ஹுனைனுடைய யுத்தக்களம் நடந்த ஆண்டு பெருமானார் மதீனாவில் இருக்கிறார்கள். கடுமையாக பயங்கரமான கனிமத் பொருட்கள் பெருமானாருடைய சபையில் இருக்கிறது. அந்த மனிதர் வந்தார். ஹதீஸில் சொல்லப்படுகிறது, ஃபனசல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபக்ரமஹு, ரசூலுல்லாஹ் இறங்கி போய் அவரை வரவேற்றார்கள், அவரை கண்ணியப்படுத்தினார்கள். பெருமானார் அவரை கண்ணியப்படுத்தி, எப்படியெல்லாம் அவர் கண்ணியப்படுத்தணுமோ கண்ணியப்படுத்தி விட்டு கேட்டாங்க, மா ஹாஜத்துக்கு, உனக்கு என்ன தேவை இருக்கிறது? ரெண்டு விதமான அறிவிப்புகள். ஒன்று, உனக்கு ஏதாவது தேவை இருந்தால் சொல்லுங்க, நான் செய்கிறேன் என்ற அர்த்தத்தில் கேட்கிறார்கள். இன்னொன்று, சல் துஅத்தக், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க, உங்களுக்கு வழங்கப்படுவேன், நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். கேட்கிறது ரசூலுல்லாஹ் சர்தாருல் ஆலமீன், ஈருலகத்தின் தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு. ரசூலுல்லாஹ் அவர் கேட்டதை மறுக்கவும் மாட்டாங்க, ரசூலுல்லாஹ் கேட்டு அல்லாஹ் மறுக்க போறதில்லை. அருமையான சகோதர பெருமக்களே, பெருமானார் கேட்ட பொழுது அவர் கேட்டார், யார் ரசூலுல்லாஹ் எனக்கு என்ன வேணும்? பெருசால ஒண்ணு வேணாம், ஒரு நாக்கத்தன், ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுங்க.
யஹ்லிபுஹா லி அஹ்லி, நான் அதுலேருந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு நறுக்கபுஹா, நான் அதில் பிரயாணம் செய்து கொள்வேன். அதுலேருந்து பால் கறந்து ஒரு பாத்திரத்தை கொடுங்க, ஒரு ஒட்டகம் அதில் பிரயாணம் செய்து கொள்வேன், ஒரு பாத்திரத்தை கொடுங்க, நான் அதுலேருந்து பால் கறந்து கொண்டு என்னுடைய குடும்பத்திற்கு பயன்படு பயன்படுத்திக் கொள்வேன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ்க்கு சிரிப்பு வந்துருச்சு. சிரிச்சுட்டே கேட்டாங்க, யார் என்னப்பா அஜஸ்த அன் தகூன மிஸ்ல அஜூசி பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களில் இருந்த ஒரு கிழவிக்கு, அஜூஸ் என்றால் தள்ளாடு வயதுகின்ற கிழவி, அதாவது முதிர் கிழவின்னு சொல்லுவோம்ல, இன்னைக்கோ நாளைக்கோ இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கிழவிகளுக்கு அஜூஸ் என்ற வார்த்தையை சொல்லப்படும். பெருமானார் சொன்னாங்க, பனு இஸ்ரவேலர்களில் இருந்த அந்த தள்ளாடு வயதில் இருந்த கிழவிக்கு இருக்கின்ற சமயோஜித புத்தி கூட உனக்கு இல்லையேப்பா என்பதாக பெருமானார் கேட்டுட்டு அவரை கேட்டதை கொடுத்துட்டாங்க. முடிஞ்சிருச்சு. அவர் அந்த கிழவி யாருன்னு கேட்கல, செய்தி முடிஞ்சிருச்சு. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலா மன்ஹி அஜூஸ் பனி இஸ்ராயல், ஏதோ ஒரு கிழவின்னு சொன்னீங்களா, அது யார் இந்த கிழவி? பனி இஸ்ரவேலர்கள்ல ஒரு கிழவி இருந்தா அவருக்கு இருந்த அந்த சமயோஜித புத்தி இவருக்கு இல்லையே, நீங்க கை செய்துப்பட்டீங்களே, அந்த கிழவி யாருன்னு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. அது ஒரு நீளமான சம்பவம், சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தில் இருந்த பொழுது அங்கேதான் மரணமாகிறார்கள், அங்கேயே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அவருடைய கடைசி ஆசை என்ன என்பதாக அல்லாஹ் தஆலா இடத்துல கேட்ட பொழுது ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னுடைய மக்பரா, நான் அடக்கப்படுகின்ற இடம் பைத்துல் முகத்தஸாக இருக்க வேண்டும். பைத்துல் முகத்தஸிலிருந்து நான் எழுப்பப்பட வேண்டும். நான் எழுப்பப்படும் பொழுது பைத்துல் முகத்தஸ் தான் அங்கே அதிகமான நபிமார்கள் அந்த இடத்துல தான் நபியாக அனுப்பப்பட்டார்கள். பெரும்பாலான நபிமார்களுடைய கபர் அங்கே இருக்கிறது. எனவே அந்த கபரிலிருந்து நான் எழுப்பப்பட வேண்டும் என்று விருப்பம். அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக சொல்லி முடித்து விட்டான். அதே எகிப்தில் அவர்கள் அடக்கப்பட்டார்கள். அவர் விரும்பியது என்னவோ பைத்துல் முகத்தஸிலிருந்து எழுப்பப்படணும் என்பதாக. ஆனால் அவரை அடங்கியது எகிப்தில். செய்தி முடிஞ்சிருச்சு. சரியாக நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதே எகிப்து தேசத்தில் இருக்கிறார்கள். அங்கிருந்து மதியனுக்கு செல்கிறார்கள். இது ஒரு நீ- நீ- நீண்ட சம்பவம். அல்லாஹ் தஆலா ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். என்ன கட்டளை? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஹசரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மரண நேரத்தில் என்னிடத்துல துவா செய்தார்கள். அவருடைய மக்பரா எகிப்திலே இருக்கிறது, மிஸ்ரிலே இருக்கிறது. அந்த மக்பராவிலிருந்து அவருடைய ஜனாசாவை எடுத்து, நபிமார்களுடைய உடல் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். மண் சாப்பிடுவதற்கு மண்ணுக்கு அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கிறான். அந்த உடலை எடுத்து வந்து பைத்துல் முகத்தஸில் அடக்கம் செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹு தாலா ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டளை இடுகிறான். ரசூலுல்லாஹ் அந்த செய்தியை பூரா சொல்லிட்டு வராங்க. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துவா செய்தது, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இந்த கட்டளை வந்தது. ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மிஸ்ர் பூரா தேடுறாங்க. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய ஜனாசா எங்க இருக்கு யாருக்குமே தெரியல.
மக்பராவை தெரிந்தால்தானே ஜனாசாவை எடுக்க முடியும். எத்தனை அவ்வளோ பெரிய தேசத்துல எந்த மக்பரா, எந்த கபரஸ்தான்ல எந்த கபரை தோண்டுவது? அப்போ ஹசரத் ரசூ மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. ஒரு மூதாட்டி, ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த மூதாட்டி, ஒரு மூதாட்டி இருக்கிறாள். அவளுக்கு யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மக்பரா தெரியும் என்று சொல்கிறாள். ஆனால் அவள் உங்களிடத்துல தான் சொல்வேன் என்று சொல்கிறாள் என்று சொன்ன பொழுது ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த பெண்ணை அழை அந்த மூதாட்டி அழைத்துட்டு வர சொன்னாங்க. அந்த மூதாட்டி வந்துட்டாங்க. வந்து கேட்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் என்பதாக நீங்க சொல்றீங்க, நீங்க சிறு வயதுல பிறந்திருப்பீங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், உங்களுக்கு தெரியும்னு சொல்றீங்க, இப்போ சொல்லுங்க அந்த கபர் எங்க இருக்கு? ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அந்த மூதாட்டி வியாபாரம் பேசுறா. எனக்கு என்ன ப்ராஃபிட்? நான் சொன்னேன் இல்லையா வாய்ப்புகள், எனக்கு என்ன ப்ராஃபிட், உனக்கு என்ன வேணும் சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, அன் உஹிப்பு அன் அகூன மஅக ஃபில் ஜன்னா, நான் பெருசாலாம் ஒன்று கேட்கல, சொர்க்கத்தில் உங்களோட இருக்கணும். அந்த அம்மா கேட்டது என்ன தெரியுமா? சொர்க்கம் கூட கேட்கல, சொர்க்கத்தில் உங்களோட இருக்கணும். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் சாதாரணமான ஆள் இல்லை. நபிமார்கள்ல ரசூலுல்லாஹ் பிறகு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், அதற்கு அடுத்த இடத்துல ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் இருக்கிறார்கள். அப்போ அந்த மூசா சொர்க்கத்தில் எந்த இடத்துல இருப்பாங்கன்னு நம்மளே கவன ஒரு ஒரு கணித்துக் கொள்ள வேண்டியதுதான். மூசா அதிர்ந்து போயிட்டாங்க. என்னப்பா ஏதோ துனியாவில் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது கேட்பேன்னு பார்த்தா, இல்லை உனக்கு ஏதாவது துவா செய்யலாம் உன்னின் ஆயுளுக்காக வேண்டி அல்லது உனக்கு உன்னுடைய பிரச்சனைகளுக்காண்டி ஏதாவது கேட்பேன்னு பார்த்தா சொர்க்கத்தில் என்னோட இருக்கிறியேன்னு சொல்றியப்பா, இது எப்படிப்பா சாத்தியம், இது எப்படி நான் அல்லாஹ் இடத்துல கேட்கிறது? அந்த அம்மா சொன்னாங்க, அப்பா நீ கேட்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காண்டி நான் உதவி செய்ய போறேன். நான் செய்கின்ற உதவி சாதாரண உதவி இல்லை. அல்லாஹ் ஒரு நபிக்கு இட்ட கட்டளையை அந்த நபி செயல்படுத்துவதற்காக வேண்டி நான் உதவி செய்ய போகிறேன். என்னுடைய டிமாண்டை ஏத்துக்கிட்டா நான் கபரை காட்டுவேன், இல்லாட்டி நான் காட்டலை என்பதாக சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இடத்துல துஆ செய்கிறார்கள். அந்த பெண்மணியோட துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு அந்த பெண்மணியுடைய ஆலோசனை அடிப்படையில் ஹஸ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மக்பரா தோண்டப்பட்டு ஜனாசா கொண்டு சென்று பலஸ்தீனில பைத்துல் முகத்தஸில் அடக்கம் செய்யப்பட்டது. செய்தி முடிஞ்சிருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை சொல்றாங்க, ஒரு சாதாரணமான ஒரு கிழவி ஒரு மக்பராவை காட்டுகின்ற சின்ன விஷயத்திற்கு அந்த அம்மா என்ன கேட்டாங்க, சொர்க்கத்தில் உங்களோட இருக்கணும்னு சொன்னாங்க. இந்த மனிதர்கிட்ட நான் கேட்டேன், உனக்கு என்னப்பா வேணும்ட்டு. இவர் எதை கேட்டுதான் நம்ம கொடுத்துருப்போம், இவரும் அதே மாதிரி கேட்டிருக்கலாம்ல. என்னோட சொர்க்கத்தில் இருக்கணும்னு கேட்க வேண்டாம், குறைஞ்சபட்சம் சொர்க்கம் கிடைக்கணும் அல்லது பாவ மன்னிப்புகள் மன்னிக்கப்பட வேண்டும், சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஏதாவது கேட்டிருக்கலாம்ல. போயும் போயும் ஒரு ஒட்டகத்தையும் அது கறப்பதற்காண்டி ஒரு பாத்திரத்தையும் கேட்கிறாரே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை நிறைவு செய்கிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, சஹாபாக்கள் இப்படிதான் வாழ்ந்து காட்டினார்கள். சஹாபாக்கள் பல நேரங்களில் தனக்கான வாய்ப்புகளை மிக அழகாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதனால வரக்கூடிய ரமலான் ஏதோ வந்தது, நம்மளும் நோன்பு நோற்றோம், ஏதோ அஞ்சு வேளை தொழுதோம், கடமைக்கு தராவியை தொழுதோம் என்று கடமைக்கு நின்று இருக்கக்கூடாது. நான் கடந்த வாரம் பேசியது போன்று வருகின்ற ரமலானை நமக்கான சரியான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் பல முறை பேசியிருக்கிறேன், ரமலானில் நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கணும், இந்த மஹல்லாவில் நான் அமல் செய்தது போன்று யாரும் செய்யலை என்று எண்ணம் ஏற்படுகின்ற அளவுக்கு அமல் செய்யணும். பெருமையின் அடிப்படையில் இல்லை, அந்த அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இந்த ரமலானில் நான் இறைவனை நெருங்குவது போன்று இந்த மஹல்லால யாரும் நெருங்க மாட்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய போட்டி போட்டு நம்முடைய அமல்கள் இருக்க வேண்டும். ஒரு செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்வேன். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹு அவர்கள் ஒரு தடவை கபரஸ்தானுக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். ஜனாசா அடக்கப்பட்டுடுச்சு. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் பொதுவாக ஜனாசாவுடைய நேரத்தில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு உரை நிகழ்த்துவது ஒரு சுன்னத்து. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லான்னு மக்களை பார்த்து கேட்டாங்க, இப்போ அடக்கம் செய்தோம் இல்லையா, அடக்கம் செய்து மண்ணில் வச்சு துவா செஞ்சோம் இல்லையா, இவருக்கு அல்லாஹ் இன்னொரு வாய்ப்பை கொடுத்து, அல்லாஹு தாலா உயிரை கொடுத்து, அது வாய்ப்பு இல்லை ஆனாலும் அல்லாஹு தாலா அவருக்கு திரும்ப ரூஹ கொடுத்து துன்யாவில் இருக்க சொன்னா இவர் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு நடப்பாரா, அதாவது அல்லாஹுடைய சட்ட ஷரியத்திற்கு சரியான முறையில் பின்பற்றி நடப்பாரா என்று கேட்ட பொழுது மக்கள் எல்லாம் சொன்னாங்க, ஆமா. ஏன்னா அவர் மௌத்து வரைக்கும் பார்த்துட்டார், மௌத்தை பார்த்துட்டு திரும்ப வராரு. அப்படி வாய்ப்புகள் இல்லை என்றாலும் இன்ஷா அல்லாஹ் அவர் அப்படி நடந்து கொள்வார் என்பதாக மக்கள் சொன்னார்கள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லான்னு சொன்னார்கள், இந்த வாய்ப்புகள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்க மாட்டான், உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். இந்த வாய்ப்புகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க மாட்டான், உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த ஜனாசாவாக நீங்கள் இருந்திருந்தால், அடக்கப்பட்ட இடத்துல உங்களுடைய சகோதரரை நீங்க தஃபன் செய்தீர்களே, தஃபன் செய்யப்பட்ட அந்த சகோதரராக நீங்கள் இருந்திருந்தால் உங்களுடைய நிலை என்ன? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹயாத்தை கொடுத்திருக்கிறான். இறைவனுக்கு கட்டுப்பட்டு ஹலால் ஹராமை பேணி வாழ்ந்து கொள்ளுங்கள், வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்ப அந்த அடிப்படையில வருகின்ற ரமலான் நமக்கு சரியான வாய்ப்பு. ரமலானை சரியான முறையில பயன்படுத்தவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ரமலானை அடையாமல் இருந்து விடலாம் இல்லையா? நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், ரமலான் ரமலானின் மூலமாக நமக்கும் ரப்புக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படவில்லை என்றால் அந்த ரமலானை அடைந்து எந்த பயனும் இல்லை. ரமலானை அடைந்து நமக்கு முன்னால் எத்தனையோ நபர்கள் கடந்த ரமலானிலே நம்மோடு இருந்தவர்கள் இந்த ரமலானிலே நம்மை நம்மோடு இல்லையே, நம்மை விட அவர்கள் சிறந்தவர்கள். புரியுதா செய்தி? ரமலானுக்கு முன்னால் நம்முடைய சகோதரர் யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அவர்கள் நம்மை விட சிறந்தவர்கள். இந்த ரமலானை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்றால் அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் ரமதான் நமக்கும் அல்லாஹிற்கு மத்தியில ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துகின்ற ரமதானாக இருக்க வேண்டும். இப்பொழுது திட்டமிடுங்கள், இந்த ரமதான் சரியான அளவில் நம்ம கழிய வேண்டும். ரமதானுடைய எந்த நொடியும் வீணாகிவிடக்கூடாது. ரமதானுடைய ஒவ்வொரு அசைவுகளும் இன்ஷா அல்லாஹ் நம்மை இறைவனிடம் நெருக்கக்கூடிய இடத்துல இந்த ரமதான் நமக்கு அமைய வேண்டும் என்று துவா செய்வோம். அல்லாஹு தாலா வருகின்ற ரமதானை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கும் ரமதானின் மூலமாக நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போன்று இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்குமான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலாவுடைய ரிலா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லொரு புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.